பொதுவாக கம்பராமாயணத்தினுடைய சிறப்பை என்னவென்று சொல்வது? 10,000 பாட்டில் ராமபெருமானுடைய பெருமையை சொன்ன கம்பனே பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பரந்தாமனுடைய புகழை ஒரு சின்ன பாத்திரத்தில் பால் பூனை நக்கி குடித்து அருந்துவது போல சொன்னேன் என்று சொல்கிறார். எப்படி 10,000 பாட்டில் சொன்ன கம்பன், கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்பார்களே, பாரதி சொன்னானே யாமறிந்த புலவனிலே கம்பனை போல்னு, அப்படி கொண்டாடக்கூடிய அந்த கம்பன் நம்ம 5 நிமிஷத்துக்குள்ள ராமகாதையில் இருக்கக்கூடிய மின்னி மிளிரக்கூடிய பாத்திரங்களை, பாத்திர படைப்புகளை, தசரத சக்கரவர்த்தியை, நாட்டினுடைய மேன்மையை, இப்படி பலவற்றை, கம்பனின் பெண்மை, சமூகம், அறம், வீரம் எல்லாத்தையும் பார்த்தோம். குறிப்பாக அண்மையில் தம்பி வீரபாலாஜி அப்படின்னு கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு முனைவர் பட்ட ஆராய்ச்சியாளர் குழந்தை கம்பனின் மின்னி மிளிரும் பாத்திரங்கள்னு புஸ்தகம் நான் பலமுறை பதிவு செய்திருக்கிறேன். படிக்க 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 ஒவ்வொரு முறையும் புதிய புதிய சிந்தனை நமக்கு பிறக்கிறது. அதுதான் கல்வியினுடைய மேன்மை, ராமாயணத்தினுடைய சிறப்பு. அதனால்தான் ராஜகோபாலாச்சாரி எழுதுறாரு, நான் எழுதிய எல்லா நல்ல செய்கைகளையும் விட ராமாயண பாரதத்துக்கு உரை எழுதியது தான் என் வாழ்க்கையில் ஒப்பற்ற செயல். பக்தி உண்டா இருக்கு, நட்புக்கு இலக்கணம் உண்டா உண்டு, உதவியை ஒருத்தர்கிட்ட பார்க்க முடியுமா உண்டு, தொண்டு, தோழமை, தலைமை பண்பு எல்லாத்தையும், தலைமைக்கு அடக்கம் எல்லாத்தையும் கூடிய ஒரு பாத்திரம் யாருன்னா அனுமன். அனுமனுடைய பெருமையை நான் 1000 முறை ஆனந்த ஆரம்பத்தில் சொன்னேன். அண்டர் நாயகன், அருள் தூதன், நரேசிதா சொன்னா அல்லல் மக்கள் இளங்கதி ஆகுமோ, எல்லை நீத்த உலகங்கள் யாவையும் என் சொல்லினால் சுடுவேன், தூயவன் வெள்ளி நாட்டலுக்கு மாசென்று மாசனே நீ அதனால நீ போன்னு சொன்னால் வெற்றிலை மாலையை போட்டால் செந்தூரம் இட்டுண்டார். அவருக்கு சந்தனம் ஏன் செய்கிறோம், ஏன் வெண்ணெய் காப்பு செய்கிறோம், அவருடைய மேன்மை என்ன, எல்லாத்தையும் நம்ம பலமுறை பாய்த்திருக்கோம். ஆனால் இன்னைக்கு அவருடைய பாத்திரத்தை வேறு மாதிரி இந்த கட்டுரையில் படித்தேன். ஒரு அறிமுகம் ஒரு தட்டு நம்மளை சொல்லும் போது எப்படின்னா, முதல்ல நம்ம தாய் தந்தையனுடைய பெருமையை சொல்லணுமா. ராமன் லக்ஷ்மணனை முத முதல்ல ஆஞ்சநேய சுவாமிகள் பார்த்தபோது சொன்னா, அஞ்சனாதேவியினுடைய மகனும் வாயுபுத்திரனுக்கான பிறந்த மகனும் தான் இந்த அனுமன். யாரு? வாயு பகவானுக்கும் அஞ்சனாதேவிக்கும் பிறந்த. அதனால்தான் மாதா பிதா குரு தெய்வங்கிறல தாய் தந்தையை முன்னிலைப்படுத்தி தன்னை அறிமுகப்படுத்துகின்றான். அடுத்தது என்ன பெரிய விஷயம்னா, பொதுவாக அந்த நட்பு இருக்கு பாருங்க. இந்த sugreevan ராமன் நட்புக்கு இணைப்பு பாலம் வைத்தவன் இந்த அனுமன். அப்ப எதை சொல்லினா ஒரு நட்பு மேன்மையாகும்னா, sugreevan யாரால் பாதிக்கப்பட்டானோ அந்த வாலியினுடைய தீய செயல்கள் அவற்றை எடுத்து சொல்லி சுக்ரீவனுடைய மேன்மையை சொல்லி ராம சுக்ரீவனுக்கு நட்புக்கு பாலம் அமைத்தான். அதெல்லாம் விடுங்க.
அவனுடைய விஸ்வரூப தரிச காட்சியை நீங்கள் பொதுவாக anjeneyar நாமக்கலுக்கு போனால் கம்பீரமாக இருக்கும். சென்னையில் இருக்கக்கூடிய நங்கநல்லூரில் பிரமாதமாக இருக்கும். சென்னையிலேயே நீங்கள் வந்து நம்ம மயிலாப்பூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இந்த anjeneyar பார்த்தீங்கன்னா ஆழ்வார்பேட்டை anjeneyar சின்னதாக இருப்பார், அவ்வளவு அருள் பாலிப்பார். நீங்கள் பஞ்சவடி anjeneyar பார்த்தாலே துன்பமெல்லாம் ஓடும். ஆஞ்சநேயருக்கு அவ்வளவு மகா வலிமை சக்தி. இந்த கடல் தாவு படலம் இருக்கு இலங்கை, அதை தாவி போய் அன்னை sita பிராட்டியை பார்த்துட்டு வராரு. இது யாராலும் முடியலையே, ஒன்றால் முடிஞ்சதே எப்படின்னா இது என்னுடைய திறமை, வலிமை, துணிவு, வீரம் எல்லாம் சொல்லணும். ஒரே வரி தான், ராமநாம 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 ராமநாம. யாரை தலைவனாக ஏற்றுக்கொண்டானோ அந்த தலைவனுடைய ஒற்றை சொல் மந்திரம்தான் என்னால் எதையும் சாதிக்க முடிகிறது என்றால் ஒரு தொண்டனாக இருப்பதற்கு ஏற்ற பாத்திரம் அனுமன். சார், ஒரு தொண்டன்னா தலைவனுக்கு துன்பத்தில் உதவுவன்ல. sita பிராட்டி இருக்கிறத பார்த்துட்டு ஒத்த வரியில சொன்ன கண்டேன் கற்பினுக்கு அணியவளே, அந்த ஒத்த வார்த்தையில சொல்லின் செல்வனாக மாறி கம்பனால் சொல்லப்பட்டு ராமபிரான் உயிரை மீட்டு கொடுத்தான் என்றால் அதுதான் துன்ப நேரத்தில் எதை சொல்ல வேண்டுமோ எதை தவிர்க்க வேண்டுமோ அதை சொன்னவன். என்ன சொல்லட்டுமா, ராமனுடைய வெற்றி மகுடம் நான் தான் சொல்லியிருக்கேனே, sita காப்பாத்தலைன்னா ராமன் உயிர் இல்லை. பரதன் தீக்குழியில இறங்கும் போது அதை தடுத்தாட்கொள்ளலைன்னா ராமாயண கதையே முற்று பெற்றிருக்காது. ராமனை கண்ணை இமை காப்பது போல காத்து ராமனாலே வியந்து பேசப்பட்ட எங்கு கட்டணைன்னு வியந்த லக்ஷ்மணன் போர்க்களத்தில் மூச்சரு பெற்ற போது சஞ்சீவி மலையை கொண்டு வந்து லக்ஷ்மணனை காக்கல, ராமநாமத்தை ராமனை காத்தான்ங்கிறது தான் கம்பராமாயணத்துடைய சிறப்பு. இது எல்லாத்தையும் விட உச்சாணி நம்ம சொல்லியிருக்கோம், அரியணை அனுமன் தாங்கன்னு கம்பனையை சொன்னான். அது அல்ல, எல்லாருக்கும் பரிசு பொருள்களை கொடுத்தான். யாரு? பரம்பொருள் ராமன். அனுமனுக்கு கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்போ அந்த அந்த காட்சியை கம்பன் வைப்பான். அப்படியே கண்ணு முன்னாடி பாருங்க. அப்படி அனுமனை கூப்பிட்டு ஆற தழுவிக்க சொல்லுவான். ஏன்னா ராமன் தழுவினா ராமன் பெரிய மனுஷன் ஆயிடுவான் பாருங்க. நான் அனுமன் செய்த செயல்களுக்கு அவனுக்கு கொடுப்பதற்கு பொன்னோ மருளோ பொருளோ மணியோ ஈடு இணை எதுவுமே இல்லை. காரணம் என்ன? பக்தினா அனுமன், வீரம்னா அனுமன், நட்புன்னா அனுமன், உதவினா அனுமன். இப்படி எல்லாவற்றிற்கும் ஒரு பாத்திரம் இலக்கணமாக இருக்க முடியுமா? அதனால தான் இன்னைக்கு நம்ம வீட்டிலேருந்து வெளியில் போகும்போது சொல்கிறாங்க, அனுமன் சாலிசா கேட்டு போங்கோ, உங்களுக்கு நல்லதே நடக்கும், மனசில் சஞ்சலம் இருக்காது. அனும மந்திரத்தை அஞ்சிலே ஒன்று பெற்று அஞ்சிலே ஒன்றை தாவி ஏன் சொல்லுங்கன்னு சொல்கிறா.
நல்லது நடக்கணும். அப்படி அப்படி அந்த பாத்திரம் கம்பன்ட்ட என்ன சிறப்புன்னா, ஒரு செய்தியை படிக்கிறதில்லை, படிக்கிறது படி நம்ம வாழ்வதற்கான பாத்திர படப்பை படைத்திருக்கிறானே, அப்படி கம்பன் படைப்பில் மின்னி மிளிர்ந்து ஆனந்தத்தை தரக்கூடியது அந்த anjeneyar. ஆஞ்சநேயரை திருவடியை சேவித்து இன்று மட்டுமல்ல என்றைக்கும் நம்முடைய மனித வாழ்க்கையில் ஆஞ்சநேய பகவான் துணையாக வரட்டும் என்று சொல்லி மீண்டும் நாளை காலை இதே போன்ற சுவையான செய்தியோடு ஆனந்த ஆரம்பத்தில் எங்கள் குழுவினரோடு சந்திப்போம். ஜெய் ஜெய் ராம் சீதாராம்.